நாடளாவிய ரீதியில் தமிழ் சிங்கள புத்தாண்டு கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாணத்திலும் மக்களால் பெருமெடுப்பில் கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இன்று மாலை பட்டாசு வெடிக்க வைத்த போது போலீசாரின் கால்களுக்கு இடையில் வெடித்ததால் சற்று நேரம் பரபரப்பான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகின்றார். யாழ்ப்பாணம் நகரின் 5 சந்தி பகுதியில் நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று மாலை 7 மணியளவில் யாழ்ப்பாணம் 5 சந்தி பகுதியில் இளைஞர்கள் சிலர் புத்தாண்டுக்காக பட்டாசுகளை வெடிக்க வைத்தவாறு நின்றுள்ளனர். இதன்போது குறித்த இளைஞர்களில் ஒருவர் வானத்தில் சென்று வெடிக்கும் ஈர்க்குவான வெடியினை வெடிக்க வைக்க தயாரான போது பதற்றத்தில் அதனை கைவிட்டுள்ளார். இதனால் குறித்த ஈர்க்குவானம் அங்கு போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசாரை நோக்கி சீறிக்கொண்டு சென்றுள்ளது. இதனால் பதற்றமடைந்த போலீசார் குழப்பத்தில் அங்குமிங்கும் தடுமாறிய போது ஒரு police உத்தியோகத்தரின் கால்களுக்கு நடுவில் குறித்த வெடி வெடித்துள்ளது. இதனை அடுத்து ஆத்திரமடைந்த போலீசார் குறித்த இளைஞர்களை நோக்கி ஓடி வந்த போதும் குறித்த இளைஞர்கள் சிதறி ஓடியுள்ளனர். இதன்போது அந்த வெடியினை தவறாக கையாண்ட இளைஞர் போலீசாரிடம் அகப்பட்டுள்ளார். பயத்தின் காரணமாகவே இந்த வெடியினை தவறுதலாக கையாண்டதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் அவரை கடுமையாக எச்சரித்த போலீசார் பட்டாசு என்றாலும் அது தீக்காயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வெடிப்பொருள்தான் என கூறியுள்ளதுடன் பொதுமக்கள் நடமாடும் பகுதிகளில் இனிமேல் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என கூறி விடுவித்துள்ளார். எவ்வாறாயினும் தெய்வாதீனமாக குறித்த காவலருக்கு எதுவித காயங்களும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.